நல்லடியார்களே பெருமானார் செல்லல்லாக அழைக்க செல்ல மன்னவர்களும் சகாபாக்களும் அல்லாகவையே நினைத்து வாழ்ந்த காரணத்தினால் அவர்களோடு அல்லாஹ் இருந்தான் எல்லா சூழ்நிலைகளிலும் பெருமானாரோடும் பெருமானாரது தோழர்களோடும் அல்லாஹ் இருந்தான் அதற்கு காரணம் அல்லாகவே நினைத்தார்கள் அல்லாகவே அல் குரானிலே சொல்லுகிறான் அல்லவா அது குருன்னு அது குறுக்கும் நீங்கள் என்னை நினையுங்கள் நான் உன்னை நினைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் என்னை எந்த அளவிற்கு நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களை நான் நினைக்கிறேன் ரசூல் செல்லம் அல்லாஹவை எந்த அளவு நினைத்தார்கள் அவர்களுடைய வரலாறு முழுவதையும் ஆய்வு செய்து வாருங்கள் சஹாபாக்கள் எந்த அளவிற்கு நினைத்தார்கள் பதுக்குரூனி என்பதற்கு விளக்கம் எழுதுகிறார்கள் ஆன்யா விலே அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹ் சொல்ற உள்ளீ சென்னவர்கள் விளக்கம் எழுதுவார்கள் பதுக்குரூனி வித்பா வழிபாடு வணக்கத்தை கொண்டு அல்லாகவே நினைத்தால் அல்லாஹ் சொல்கிறான் அது குறுக்கும் உங்களையும் நான் நினைக்கிறேன் என்னுடைய உதவியை கொண்டு உங்களை நான் நினைக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் யார் ஒருவர் அல்லாகவே நினைக்கிறாரோ அவருக்கு உதவி செய்கிறான் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அத்தனை கஷ்டத்திலேயும் அல்லாஹ் உதவுகிறான் பெருமானார் செல்லல்லாக வாழிவ செல்லும் இவாதத்தின் மூலமாக அல்லாஹுவை நினைத்தார்கள் எல்லா வகையிலும் அல்லாஹ் உதவினான் பதில் பொருட்களும் நடந்து கொண்டிருக்கிறது இக்கட்டான சூழ்நிலை இங்கிருப்பவர்கள் முன்னூத்தி பதிமூன்று ஆனால் எதிரிகளோ ஆயிரம் பேர்கள் இருக்கிறார்கள் பெருமானார் ஒன்றும் செய்யவில்லை கூடாரத்திற்குள்ளே சென்றார்கள் நபிகள் பெருமானார் தொழுதார்கள் சுஜூதிலே விழுந்தார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள் யா அல்லாஹ் இஸ்லாத்தை காப்பதும் அழிப்பதும் உன் கையில் இருக்கிறது நாயனே உன்னை வணங்குகிறேன் உன்னிடத்திலே கேட்கிறேன் நாயனே என்று கரம் ஏந்தினார்கள் இவ்வளவுதான் அல்லாஹ் என்ன உதவி செய்தான் பார்த்தீர்களா ஒரு ஆயிரம் வழக்குகளை அல்லாஹ் இறக்குகிறான் அல்லாகவை நினைத்த காரணத்தினால் நினைத்துக் கொண்டே இருந்த காரணத்தினால் ஓர் ஆயிரம் வழக்குகளை அல்லாஹ் இறக்குகிறான் போர்க்களத்திலே பேர்களை எதிர்ப்பதற்காக ஓராயிரம் வழக்குகளை அல்லாஹ் இறக்குகிறான் அண்ணல் பெருமானார் செல்லிவு செல்லத்திற்கு இது திருப்தி அளிக்காதோ என்று எண்ணி அல்லாஹ் இன்னும் இரண்டாயிரம் பேர்கள் மூவாயிரம் பேர்களை அனுப்புகிறான் வழக்குகளை அதுவும் போதாது என்று எண்ணி கடைசியிலே ஐயாயிரம் வழக்குகளை அல்லாஹ் இறக்குகிறான் பெருமானாருக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும் என்பதற்காக அப்ப பெருமானார் எந்த அளவுக்கு அல்லாஹோ நினைத்திருக்க வேண்டும் வெறும் ஒரே ஒரு ஜிப்ராயில் தன்னுடைய ஜிப்ராயிலுடைய ரெக்கைகளில் ஒரே ஒரு ரெக்கை மசிவிக்குக்கும் மகரிவுக்கும் மத்தியில் இருக்கிறது கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியிலே விரிந்த பரந்த ரெக்கைகள் ஒரே அழுத்துதான் ஓர் ஆயிரம் பேர்கள் என்ன ஒரு லட்சம் பேர்கள் வந்தாலும் அத்தனை பேர்களையும் ஜிப்ராயிலின் இறகால் அழிக்க முடியும் இறைவன் ஆனாலும் கூட நபிகள் பெருமானார் செல்லல்லா செல்லம் உதவி அதனால் ஒருவரை கொண்டு மட்டும் அவர்களை அழித்தால் போதாது வழக்குகளை காட்டி நாயகமே உங்களுக்கு நாம் இருக்கிறோம் நீங்கள் கவலையை விடுங்கள் என்று காட்ட வேண்டும் என்பதற்காகவே அல்லா ஜல்லகு செய்கிறார் எல்லா போர்க்களத்திலும் பார்த்தாலும் இதே நிலைதான் அழிகளி அல்லாஹுத்தாலாவை பற்றி கூட பெருமானார் இப்படித்தானே சொல்லுவார்கள் அழியே நீ எங்கு போர் செய்தாலும் உன்னுடைய வலப்பக்கம் ஜிப்ராயில் இருக்கிறார்கள் இடப்பக்கம் இருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள் பெருமானார் அதனால் தான் அருணியல்லா குத்தாலா போர் செய்து யாரை எதிர்க்கிறார்களோ அவர்களை வெற்றி கொண்டவர்கள் அகிலத்தில் யாரும் கிடையாது அழியை எதிர்த்து வெற்றி கொண்டவர்கள் அகிலத்தில் யாரும் கிடையாது அப்ப அல்லா ஜல்லசான குத்தாலாவை நினைச்சுக்கிட்டே இருந்தா அல்லாஹ் உதவி செய்கிறார் இன்றைக்கு அந்த நினைப்பு நமக்கு இருக்கிறதா அல்லாவ தவிர பாக்கி எல்லாத்தையும் நினைக்கிறோம் எல்லா சூழ்நிலைகளிலும் வியாபாரமாக இருக்கட்டும் கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் அல்லாஹவை நினைத்தால் நமக்கு உதவி செய்வார் இன்றைக்கு எத்தனை பேர் அல்லாவ நினைக்கிறோம் ஒரு காலம் வீட்டிலே பணம் இல்லை என்றால் அல்லாஹ் இடத்திலே கேட்கிற காலம் இன்றைக்கு வீட்டில் பணம் இல்லை என்று சொன்னால் நேரம் வட்டி கிழக்காரன் இடத்துல போற காலம் அல்லாஹ் எத்தனை பேர் கரம் ஏந்திருக்கிறோம் யா ல்லா எனக்கு கஷ்டமாக இருக்கிறது நாயனே இரண்டு ரக்கா தொழுது சஜிதாவில விழுந்து அழுது புலம்பி யா ல்லா ருசுக்கு கொழுக்கனி பொறுப்பெற்றிருக்கிறாய் அனுவி இல்லா அலல்லாஹ் குஹா கோ முத்த கர் குஹா கோ முத்த உத குஹா ஒரு புழுவை படைப்பதாக இருந்தாலும் அதற்குரிய உணவை படைத்து தான் நல்லா புழுவையே படைக்கிறார் அந்த நாயன் உதவி செய்கிற நாயன் எத்தனை பேர்கள் கேட்டிருக்கிறோம் வணக்க வழிபாட்டிலே நாம் கேட்க ஆரம்பித்தால் உங்களை நினைக்கிறேன் என்னுடைய கொண்டு நினைக்கிறேன் என்கிறான் கூட நேரா விவாதத்துல விழுந்து அல்லாஹிடத்தில் கேட்டு அல்லாஹ் நீ ஒருவன் இருக்கிறாய் என்பதை மறந்து நான் தவறு செய்து விட்டேன் என்று கரம் ஏந்தி விட்டார் என்னுடைய கொண்டு ஒன்னே நான் நினைக்கிறேன் அல்ல நான் மன்னித்து விடுகிறேன் என்கிறான்

எல்லா சிறப்பையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் பகுது என்று சொன்னால் சிறப்பு உலகத்துல எத்தனை சிறப்பு இருக்கிறதோ அத்தனை சிறப்பையோ என் இடத்துல செஞ்சா சிங்கா கொடுத்தரேன் உருசிலி சம அழைக்கும் வானத்தை உங்களுக்கு மலை மேகமாக ஆக்கி கொட்டோ கொட்டென கொட்டுகிறேன் இசைப்பார் சிங்க வெறும் மலை சேகரிப்பு தொட்டியை மட்டும் கட்டினா போதாது இயற்கை என்னுடைய கைவசம் இருக்கிறது இயற்கையை நான் சரி செய்வதாக ஆனால் இஷ்டே வேண்டும் இல்லை என்றால் கிடைக்காது. உ யும் ஜிதுக்கும் உங்களுக்கு குழந்தைகள் வேண்டுமா உங்களுக்கு பொருளாதாரம் வேண்டுமா இஸ்தேஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்வது யஸிதுக்கும் குவத்த்னீலா குவத்திக்கும் சக்திக்கு மேல் சக்தி வேண்டுமா இஸ்லாமியர்களுக்கு வலிமைக்கு மேல் வலிமை வேண்டுமா இஸ்லாமியர்களே இஸ்தேஃபார் செய்து கொள்ளுங்கள். உ யஜாலுலகும் ஜன்னத்தி வன்ஹாரா உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா அதுக்கு எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? இங்க இருக்கிற மாதிரி வத்தி ஆறுகள் அங்கு கிடையாது ஆறு ஓடைகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய கூடிய மாளிகைகள் வேண்டுமா பூந்தோட்டங்கள் வேண்டுமா செல்லம் சொல்லுகிறார்கள் இந்த சமுதாயத்துல ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் ரெண்டு தன்மை இருக்கிற வரைக்கும் சமுதாயத்துக்கு அதா ஏற்படாது என்றார்கள் என்ன நாயகமே என்று கேட்கிற பொழுது ஒன்று நான் இருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்திலே அதாவது இறங்காது இன்னொன்று என்ன நாயகமே இன்னொருமான சமுதாயத்தில் எந்த சமுதாயம் செய்கிறார்களோ அல்லாஹுவை நினைத்து பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த சமுதாயத்திற்கு அதா இறங்காது மாட்டிட்டு விழிக்கிறது அதற்கு என்ன காரணம் குறைஞ்சிருச்சு இல்லை என்கிற அளவிற்காக நம்ம எத்தனை பேர் அல்லாஹ் இடத்தில் இச்தேபர் செய்திருக்கிறோம் அதான் அல்லாஹ் சொல்றா என்னை நீங்க நினையுங்கள் வித் வா வழிபட்டு நான் பாவம் செய்து விட்டேன் மன்னி என்று நினையுங்கள் உங்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் அல்ல சாணகுத்தால சொல்லுகிறான் ராபியத்தில் அதவியா வரலாறுகளை யாயம் செய்து வாருங்கள் ராபியத்தில் வசதியா ஒரு பெண்மணி ராபியத்துல் அதவியா இன்னொரு பெண்மணி ராபியத்துல் அதவியா சாப்பிடுவதற்காக ஒரு கோழி பொரித்த கோழியை முன்னால் வைக்கப்படுகிறது சாப்பிடுவதற்காக அதை பார்த்து ராபியா அழுகிறார்கள் புழம்புகிறார்கள் கண்ணீர் சிந்துகிறார்கள் என்ன ராபியா கோழி முன்னால் இருக்கிறது இதை பார்த்து ஏன் அழ வேண்டும் என்று கேட்க அப்பதான் ராபியா ரொம்ப அழகான பதில் சொன்னார்கள் இந்த கோழி இப்பொழுது சமைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோழியை அறுத்ததற்கு பிறகு அதனுடைய ரூகெல்லாம் போனதற்கு பிறகு நாம் இதை சமைத்திருக்கிறோம் ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்முடைய எல்லாம் போக்காமலேயே நரகத்தில் போடுவானே அதை நினைத்து என்னால் தாங்க முடியவில்லை என்றார்கள் கோழிய ரூகு போனதற்கு பிறகு நெருப்பிலே போட்டு நாம் சமைக்கிறோம் உயிரோடு போடுவானே இதை நினைத்தால் என்னால் இருக்க முடியவில்லை என்று ராவியத்தில் அதவிய அழுகிறார்களே அழுதார்கள் அழுதார்கள் தன்னுடைய பாவத்தை நினைத்து அழுதார்கள் பாவத்தில் இருந்து அப்பாற்பட்டவர்கள் அழுகிறார்கள் அழுகிறார்கள் நாற்பது தினங்கள் அழுகை சாப்பிடவில்லை என்பது வரல ஆனா இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி அழுகிறோம் உலகத்திற்கே கல்வியை அகிலத்திற்கே கல்வியை அளித்த காரூன் என சொல்லி என்ன பாவம் செய்தார்கள் ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலே பெருமானார்

உங்களுக்கு நன்மையை கொடுக்கிறேன் அறிவாளிக்கும் முட்டாளுக்கும் அடையாளம் என்ன அறிகுறி என்ன என்று கேட்கிற பொழுது அடையாளம் சொல்லுவார்கள் அறிவாளி யார் என்றால் பின்னால் வரக்கூடியதை நினைத்து வாழ்பவன் அறிவாளி பின்னால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நினைத்து வாழ்பவன் அறிவாளி முட்டாள்னா யாரு இப்பொழுது என்ன நடக்கப் போகிறதோ அதை நினைத்து வாழ்பவன் முட்டாள் திருடனி அறிவாளி என்போமா முட்டாள் என்போமா திருடனை அறிவாளி என்கிறோமா முட்டாள் என்கிறோமா முட்டாள் என்கிறோம் அதற்கு காரணம் அவன் பின்னால் என்ன நடக்கப் போகிறது என்பதை அவன் சிந்திக்கவில்லை நம்ம திருநா பின்னாடி ஜெயிலாயிருமே சிறைச்சாலை கிடைக்குமே உதைகள் கிடைக்குமே என்பதை நினைக்காமல் அவன் இப்பொழுது நடப்பதை பார்க்கிறான் அதனால யாராவது இந்த அது வேற விஷயம் திருடர்களை எல்லாம் வாழ்த்துகிற காலம் இந்த காலம் முட்டாள் யார் என்றால் இப்பொழுது நடப்பதை பார்ப்பவன் முட்டாள் இப்ப மார்க்க விஷயத்துல நாம எப்படி இருக்கிறோம் பின்னால் என்ன நடக்கும் என்ன நடக்கும் எப்படி இருப்போம் என்பதை நாம் பின்னால் நடப்பதை எல்லாம் பின்னால் பார்க்கலாம் என்று இருப்பவர்கள் அதிகமாக இருக்கிறோமா இப்பொழுது மார்க்கத்திலே நாம் முட்டாளாக இருக்கிறோமா அல்லது அறிவாளியாக இருக்கிறோமா என்று நமக்கு நாமே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் இதத்தான்

நன்றி செலுத்து முகமாக என்னை நீங்கள் நினையுங்கள் நான் உங்களுக்கு எவ்வளவு நியமத்து செஞ்சிருக்கிறேன் நன்றி செலுத்து முகமாக என்னை நீங்கள் நினையுங்கள் அது குறுக்கும் விழா எனக்கு நீங்க நன்றி செலுத்துனா உங்களுக்கு நான் அதிகமாக்கி கொடுக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் பெருமானார் அல்லாவிற்கு நன்றி செலுத்தினார்கள் கால் வீங்க வீங்க நன்றி செலுத்தினார்கள் பெருமானாருக்கு என்னென்ன ஆசைகள் இருந்ததோ அது முழுவதையும் அல்லாஹ் செய்து கொடுத்தார் பெருமானார் செல்லா அலை செல்லத்துக்கு ஒரு எண்ணத்துல ஒரு ஊசலாட்டம் வருகிற வரு உடனே அதை விட அதற்கு காரணம் பெருமானார் நன்றி என்று பெருமானாரின் உள்ளத்திலே லேசான ஒரு ஊசல் வர பெருமானார் பார்த்து அல்லாஹ் சொல்லுவார் அவர்களுக்கு இறகுகள் இருக்கிறது ஆனால் நாயகமே நீங்கள் மக்சர் மைதானத்திலே நரகவாசிகள் என்று யாருக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு முடி இருக்கிறதே ஒவ்வொரு முடியுடைய ஒரு முடிக்கு ரக்கைகள் அளவுக்கு ஜிப்ரையை வழங்கி சொர்க்கத்துக்கு அல்ல ஜிப் ரெக்கைகள் அளவுக்கு உங்க ஒரு முடி ஒரு முடி அறுநூறு இலகுகளுக்கு சமம் பேர்களை நாம் விடுதலை செய்வோம் என்கிறான் அல்ல யார்

நீங்க அங்க இருந்தீங்க நாயகமே ஆதம் அலகி சலாத் சொர்க்கத்திலே வாழ்ந்தார்கள் எனக்கு ஆதம் அலகி சலாம் பிறந்தது சொர்க்கம் ஆனால் அவர்கள் பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் நாயகமே நீங்க எப்படி தெரியுமா நீங்கள் வாழ்ந்த இடம் சொர்க்கத்திற்கு உயர்த்தப்படும் நாயகமே அதுவே சொர்க்கம் பூமியில எந்த இடத்துல வாழ்ந்தீர்களோ ரவுலா அந்த ரவுலா நாளைக்கு இருக்கும் நாயகமே உலகத்துல எந்த இடத்திற்கும் அந்த கிடையாது சேலத்தில் இருக்கிற இடம் ஏதாவது சொர்க்கத்தில் இருக்குமா எல்லாம் அழிந்து விடும் உலகத்தில் இருக்கிற ஒரே ஒரு இடம் சொர்க்கத்திலும் இருக்கும் என்றால் அது பெருமானார் இருக்கிற ரவுலா மட்டுமே அந்த வாக்கியம் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நாயகமே முப்பது கடலை கிழித்துக் கொண்டு செல்வதற்கு ஆனால் நாயகவே உங்களுக்கு நேரத்தில் ஒளிகளை விட அதிகமான வேகம் உள்ளே

ஒரு பாதையில நாங்க போறதா நான் போற பாதையில இவன் இவன் போற பாதையில் வரக்கூடாது என்று சண்டையிடுவார்கள் என்பதற்காக ஒரு அடி அடிச்ச உடனே பன்னிரண்டு பாதைகள் ஒவ்வொரு கோத்திரமும் பனிரெண்டு கோத்திரம் தான் மொத்தம் மனுவேளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குலத்தார்களும் ஒரு வழியாக போனார்கள் பேசிக் கொண்டே சென்றார்கள் கடலிலே செல்லுகிற பொழுது வழிகளுக்கு மத்தியிலே கூட கண்ணாடி அமைப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி எவ்வளவு அழகான மூலமாக காட்டினான் தடியை அடித்த பொழுது அது பாதைகளாக மாறியதே நீ எனக்கு என்னடா யா கொடுத்திருக்கிற ஊசா அலி சலாத்திற்கு இந்த அளவுக்கு கொடுத்தாயே என்று பெருமானார் செல்லு அலி அவர்கள் கேட்க அப்பொழுது பெருமானா செல்லல்லா வலிவ செல்லத்தை பார்த்து அல்லா ஜல்ல சானகுத்தல ஆறுதல் கூறு முகமாக சொல்கிறார் மூசா அலகி தடி அடிச்சாங்க அதனால அவர்களுக்கு பனிரெண்டு ஊற்றுக்கள் பிறந்தது நாயகமே நீங்கள் விரலை நீக்கினால் போதும் பல பேர்களுடைய பசியை நீக்கலாம் நாயகமே உதயபியாவினுடைய போரிலே ஒன்றுமே இல்லை நீர் இல்லை பெருமானார் செல்லல்லா வலிவ செல்லம் ஒரே ஒரு செம்பு நீரிலே கரத்தை விட்டார்கள் அது ஊற்றுக்களாக மாறியது எத்தனை பேர்களுடைய தாகத்தையும் பசியையும் நீக்கியது ஆயிரத்தி நானூறு பேர்களுடைய தாகத்தை நீக்கியது பசியை நீக்கியது பல ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களின் தாகத்தை பசியை நீக்கியது நீங்க கூட்டத்தார்களுக்கு இரவு நேரத்திலே வெற்றியை கொடுத்தாய் நாயகே எனக்கு என்ன கொடுத்தாய் லூத் கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள் ரொம்ப மோசமான கோமுகள் ஆணோடு ஆண் சேர்கிற பழக்கமுடையவர்களாக இருந்தவர்கள் அல்லாஹ் அவர்களை அழித்தான் இரவு நேரத்தில் லூத்தலை விசலாத்து வசலாம் அண்ணவர்களையும் அவர்களை ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் காத்தான் அவங்களை காத்த மாதிரி எனக்கு என்னடா யா அல்லாஹ் நீ செய்தார் என்று கேட்கிற பொழுது ஹிஜ்ரத்தினுடைய வேலையிலே உங்களையும் கண்மணி நாயகமே உங்களையும் உங்களோடு கண்ணாக இருந்து அபு மக்கள் சித்திருக்கிறது எல்லா முத்தாலாவையும் காத்தது உங்களுக்கு நினைவில்லையா அவங்களாவது ஓடி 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 ஒளிந்தார்கள் பல சிரமங்களை பட்டார்கள் நாயகமே ஆனால் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்கல கபூத்தர் அதுவார்த்தைக்கு வலையை பின்னுகிறது எட்டிக்கால் பூச்சிகள் அதுவார்த்துக்கு வலையை பின்னியது நான் உள்ளத்தை மாற்றினேன் அவ்வளவுதான் நீங்கள் சுகமாக இருந்தீர்கள் சுதந்திரமாக இருந்தீர்கள் நாயகமே ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்டதை விட வெற்றியை விட உங்களுக்கு பல மடங்கு சிறந்த வெற்றியை கொடுத்தேன் நாயகமே லூ சராத்தினுடைய கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்டார்கள் லூ தலைகிசராமும் சென்றார்கள் ஆனா ஈமான் கொண்டவங்க எத்தனை பேர் இருந்தாங்க வெற்றி கிடைச்சது

அபூஜகில் கூட பெருமானாருக்கு அடிமைதான் அபூஜகில் இடத்துல போய் பெருமானார் என்ன என்று கேட்டு பாருங்கள் பெருமானார் ஒரு பொய் சொன்னதாக யாராவது சொல்ல முடியுமா அபூஜகில் கூட சொல்லுவான் அரபுலகத்திலே அண்ணனை விட சிறந்த மனிதர்கள் யாரும் கிடையாது அமீன் யாரும் இல்ல சாதிக்கு யாரும் இல்ல உலகத்திலேயே ரசூல் மட்டும்தான் இருக்கிறாங்க பிறகு ஏன் ஈமான் கொள்ளவில்லை அப்ப அவர் சொன்ன வார்த்தை நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு குல தலைவர்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கிறதா எங்களுடைய வேலையே எதிர்கட்சி ஆளுங்கட்சி மாதிரி இது இவர் இப்படி இருந்தாக்க நாங்க சேர மாட்டோம் இதனாலதான் அழிஞ்சு போனேன் அவனே ஏற்றுக்கொள்கிறார் அப்ப அபூஜகி எதிரிகளினுடைய வாயிலை கூட பெருமானார் செல்லல்லா கொடைவ செல்லும் புகழப்பட்டார்கள் அல்லாஹ் ஜல்ல சாணகுத்தாலா பெருமானார் எதை நினைக்கிறாங்களோ உள்ளத்தை பக்குவப்படுத்துகிற ஆற்றல் பெருமானாருக்கு இருந்தது அதனாலதான் பெருமானார் செல்லல்லா கோலைவசல ஏதாவது ஓதிட்டாங்கன்னு சொன்னாக்க உடனே ஈமான் கொண்டுறாங்க அப்படிங்கறதுனாலதான் ஊரை சுற்றிலும் எத்தனை என்ட்ரன்ஸ் இருக்குதோ அத்தனை என்ட்ரன்ஸ்ல நின்றான் என்று சொன்னா முகமதுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு அவருடைய பேச்சை மட்டும் யாரும் கேட்டாதீங்க கேட்டா அவருடைய சூனியத்திலே நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்றார் அப்படி ஏமாந்து போனவங்க நிறைய பேரு அதுல உள்ளவங்க தான் தூசி ரஹமத்துல்லாஹி வலி அல்லாஹு அவர்கள் பெருமானார் செல்லல்லாக வலிவ செல்ல மன்னவர்களுக்கு அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதாக வருகிறார் அவருடைய காதிலே பஞ்சை வைக்கப்படுகிறது அவர் சொன்ன வார்த்தையை மட்டும் கேட்டு விடாதே கேட்ட பிரச்சனை அவரும் காதிலே பஞ்சை வைத்து வார்த்தைகளை கேட்காமல் அடைகிறார் ஒரே ஒரு நாள் பெருமானார் வேளையிலே அது குரானை ஓதிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற வசனத்தை பெருமானார் ஓதுகிறார்கள் பஞ்சின் வழியாக அந்த வசனம் உள்ளே நுழைந்தது காதிலே பஞ்சை அகற்றினார்கள் பஞ்சு மறந்தது நெஞ்சு திறந்தது அசகது அல்லா இலாகா அசகது அண்ண முகமது என்ற சூழ்ல்லா என்ற திருக்கலி மாவட்ட தன்னுடைய உதடுகள் ஒற்றியது என்பது வரலாறு

அரச அல்லாஹ் ஜல்ல சாணகத்தா ஏன் ரசூல் அல்லாஹையே நினைச்சிருந்தாங்க அதனால அல்லாஹ் ஜல சாணகத்தால குடுக்குறான் ஈஷா அழகிசலாத்துக்கு யாரு லா இஞ்சியில கொடுத்த நாயனே எனக்கு என்ன கொடுக்குறாய் யா ல்லா என்று பெருமானார் நேசாக என்ன இருக்க இன்ஜீலின் அளவுக்கு சூரத்துல் யாக்க குடுத்திருக்கேன் அல்லாஹ் சூரத்துல் யஹலாத் குல்கு அல்லாஹ் சூரா இந்த குலுகுவ அல்லாஹ் சூராவுக்குள்ள இஞ்சியில என்ன இருக்குதோ ஒரு வேதத்தில் என்ன இருக்குறதோ அத்தனை கருத்துக்களும் இதற்குள் இருக்கிறது என்கிறார்கள் எதுக்குள்ள சூரத்து எக்லாசுக்குள்ள உலகத்தினுடைய ஆட்சியவே கொடுத்தியே எனக்கு என்னடா யாருலா கொடுத்த அப்படின்னு கேட்கும் போது அல்லா ஜல்ல சாண குத்தலா சொல்லுவான் அவர்களுக்கு உலகத்தினுடைய ஆட்சியை கொடுத்தோம் காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம் ஜிங்களை வசப்படுத்தி கொடுத்தோம் எல்லாம் இருந்தது மறு உலகத்தினுடைய ஆட்சியை உங்க கையில தான் நாயகமே எது நிரந்தரமான ஆட்சியாக இருக்கிறதோ தாருல் பக்காவாக எது இருக்கிறதோ அந்த ஆட்சி முழுவதும் உங்களுக்குத்தான்

அந்த ஒரு இடம் அல்லாவினுடைய பக்கம் நிற்கிற ஒரே இடம் அந்த இடம் நபிகளுக்கு மட்டுமே உண்டு நாயகமே நீங்க ஒரு சொர்க்கம் கிடையாது சொர்க்கம் இருக்க முடியுமா அந்த சொர்க்க யாருக்கு ஒரே ஒரு நபிக்கு தான் கிடைக்கும் அதனால அந்த நபியில நீங்க யாரை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள் இந்த அல்லாஹ் பொதுவாக சாய்ஸ் கொடுக்க அந்த சொர்க்கமும் கூட வசீலா என்ற சொர்க்கமும் கூட நபிகள் பெருமானார் செல்லல்லா வடிவ செல்ல மன்னவர்களுக்கே முடிவு செய்யப்படுகிறது அதனாலதான் ரசூல்லா கேட்டாங்கயா யா உம்மத்துமார்களை பார்த்து சொன்னார்கள் பெருமானார் செல்லல்லா வடிவ செல்லும் எல்லா நபிமார்களும் வசீலாவுக்காக போட்டி கொடுக்கிறார்கள் நானும் வசீலாவுக்காக செல்லுகிறேன் நான் மட்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை என்னுடைய உம்மத்தில் இருக்கிற ஒவ்வொரு பருதுகளும் என்னின் மீது அனுபவித்திருக்கிற ஒவ்வொரு பருதுகளும் எனக்காக கேளுங்கள் ரசூருல்லா

முப்பது வருஷம் தான் அந்த ஒட்டகம் இருந்துச்சு ஆனா நாயகமே அவர்களுக்கு ஒட்டகம் இருந்தது உங்களுக்கு மதீனா இருக்கிறது நாயகமே மதீனாவிலே நீங்கள் அடங்கி இருக்கிற காலம் வரை அந்த மதீனா தகிபாவாக இருக்கும் நாயகமே நீங்கள் எந்த காலத்தில் அடங்கி இருக்கிறீர்களோ அடங்கி இருக்கிற காலம் வரை அது தக்கிபா மனம் பரப்பும் பூஞ்சோலையாக இருக்கும் நாயகமே அந்த அந்த நகரத்துல நீங்க அடங்கி இருக்கிறதுனால தஜ்ஜால் வரமாட்டான் கிராமத்துல பெரிய அடையாளம் என்னன்னா தஜ்ஜால் வர்றதுதான் பெரிய அடையாளம் ஆனா மதீனாவுக்குள்ள தஜ்ஜால் போக முடியாது நக்கபும் லைசன்பிகா இல்லா அலையில் மலாயிகா சாப்மீன யாரும் அல்லாவுக்கு சில ஆர்மீக்கள் இருக்கிறது விளக்குகளை கொண்ட ஆர்மீக்கள் எந்த சந்துகளும் எந்த தெருக்களும் கிடையாது அங்கே ஆயுதம் இயங்கி வழக்குகள் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் தஜ்ஜால் உள்ள நுழைய முடியாதுன்றாக பெருமான அரசு அல்லாஹ் சொல்லுவ இத்தனை சிறப்பையும் நாயகமே உங்களுக்கு நான் ஏன் தெரியுமா கொடுத்துருக்கிறோம் என்னை நீங்க நினைத்துக்கொண்டே க்குரி செய்து கொண்டே இருக்கிறீர்கள் அதனால உங்களுக்கு இத்தனை சிறப்போ யாரெல்லாம் அல்லாஹுவை விக்குரி செய்கிறார்களோ அவர்கள் எண்ணத்தை போன்று அல்லாஹ் மாறி விடுகிறார் அதனால நாம வரக்கூடிய இன்னைக்கு நிறைய கூட்டங்கள் வந்துருச்சு தேவையில்லை எதுக்கும் தேவையில்லை இருக்கலாம் எங்கே நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க எங்க போறதுன்னு எதுக்குமே தேவையில்லைன்னா போயிட்டே இருக்கலாம் ஆக நாம் விக்கிர செய்து அல்லாகவே அதிகம் அதிகம் நினைத்து அதுவும் குறிப்பாக வாலிபர்களாக இருப்பவர்கள் அல்லாகவே அதிகம் நினைத்து அல்லாவுடைய நேசர்களாக நாம் ஆக வேண்டும் அத்தகு வாக்கியத்தை வல்லோன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக வாகுருத்தாவா அனில் அஹமது இல்லாஹ் ரபில்லாலமி நல்லடியா இருக்கு